Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். மிதிவண்டி என்னும் வாகனத்தை பயன்படுத்தாமல் எந்த ஒரு மனிதரும் தன்னுடைய இளமை பருவத்தை தாண்டி வளர்ந்திருக்க முடியாது என்பதுதான் உண்மை. ஒரு காலத்தில் போக்குவரத்திற்கு முக்கிய சாதனமாக இருந்த இந்த மிதிவண்டி இன்று பெரும்பாலும் ஒரு உடற்பயிற்சி சாதனமாகவே மாறிவிட்டது. இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்தும் விதமாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் உலக அளவில் உலக மிதிவண்டி தினம் என்பது ஜூன் மாதம் மூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. தங்கத்தின் மீதான மனிதர்களின் ஈர்ப்புக்கு காரணம் சொல்ல தேவையில்லை. தங்களுடைய ஆபரணங்கள் மட்டுமன்றி இதர பொருட்களிலும் தங்கத்தை பூசி பயன்படுத்துவதில் அவர்கள் பெருமை கொள்கிறார்கள். இந்த நிலையில் ஆடம்பர பொருட்களின் மீது தங்கமுலாம் பூசி விற்பனை செய்யும் இங்கிலாந்தைச் சேர்ந்த கோல்டு ஜெனி என்ற நிறுவனம் சமீபத்தில் தங்கள் சைக்கிள் ஒன்றினை தயாரித்து பயன்பாட்டிற்கு விட்டுள்ளனர். அந்த தங்கமுலாம் பூசப்பட்ட மிதிவண்டியை பற்றி தங்கமான கருத்துக்களை அறிந்து கொள்வதற்காக தங்களை பணிவுடன் அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். தங்க நிற சைக்கிள்களில் ஆங்காங்கே கருப்பு வண்ணத்தில் பூச்சு கொடுத்து இந்த சைக்கிளின் வசீகரத்தை பன்மடங்கு அதிகரித்துள்ளது இந்த நிறுவனம். இந்த கோல்டு ஜெனி நிறுவனமானது இந்த மிதிவண்டியின் அனைத்து பாகங்களிலும் இருபத்தி நான்கு கேரட் தங்கமுலாம் பூச்சினை கொடுத்திருக்கிறது. இதன் மதிப்பு ரூபாய் ரெண்டு புள்ளி நாலு ரெண்டு கோடி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் சங்கிலியும் தங்க முலாமில் தகதகக்கிறது. ஓட்டினால் இந்த தங்க முலாம் தேய்ந்துவிடும் என்று நாம் கவலைப்பட தேவையில்லை. ஏனெனில் இது போன்ற தங்க முலாம் பூசப்பட்ட விலையுயர்ந்த பொருட்கள் பெரும்பாலும் காட்சி பொருளாக மட்டுமே வைக்கப்படுகின்றன. ஹேண்டில் பாரில் தங்க முலாம் தவிர்த்து கருப்பு நிற வண்ணப்பூச்சினையே கொடுத்துள்ளனர் இந்த நிறுவனத்தார். ஸ்போக்ஸ் கம்பிகளில் தங்க முலாம் பூசப்பட்டுள்ளது. ஆபரணம் போன்று தோற்றமளிக்கும் கியர் ஹப் கண்கொள்ளா காட்சியாக உள்ளது. இந்த மிதிவண்டியில் S R four racing tyre பொருத்தப்பட்டிருக்கிறது. இதுபோல தங்கமுலாம் பூச்சுடன் இரு இரண்டு சக்கர வாகனங்களை உருவாக்கி வருவதாக கோல்டு ஜெனி தெரிவித்துள்ளது. இந்த நிறுவனத்தின் தங்கமுலாம் பூசப்பட்ட ஐபோன் விற்பனையில் பிரசித்தி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். இந்த கோல்டு ஜெனி நிறுவனத்தை தவிர கேவியர் என்ற ஒரு நிறுவனமும் தனது முதல் இ பைக்கை அறிமுகப்படுத்தியுள்ளது. இ பைக் என்றால் சைக்கிளில் எலக்ட்ரிக் மோட்டார் பொருத்தப்பட்டு இயங்கக்கூடிய ஒரு வாகனமாகும்.
இந்த தங்க மிதிவண்டிக்கு ஹெர்ஷாக் என அந்நிறுவனம் பெயர் வைத்துள்ளது. இது ஒரு கஸ்டமைஸ்டு மிதிவண்டியாகும். இதன் விலையை பொறுத்தவரை ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சம் என்று கூறப்படுகிறது. கேவியர் நிறுவனம் பல்வேறு விதமான கேட்ஜெட்களை மாஸ்டர் பீஸ்களாக மாற்றும் பிஸ்னஸை செய்து வருகிறது. ஸ்மார்ட் போன்கள், கேமிங் கண்ட்ரோல், ஸ்மார்ட் வாட்ச், ஏன் ஷூக்களை கூட மாஸ்டர் பீஸ்களாக மாற்றுவதற்கு இந்நிறுவனம் பல்வேறு விதமான ஐடியாக்களை செய்து வருகிறது. இந்த நிறுவனம் தயாரித்துள்ள முதல் இ பைக்கிற்கு ஹெசாக் என பெயர் வைத்துள்ளது. இதனை மூன்றாம் தலைமுறை வாகனம் என்று அவர்கள் அழைக்கின்றனர். அதனால் இது மக்களிடையே மிகவும் பிரபலமாகி வருகிறது. இந்த இ பைக்கை பதினெட்டு கேரட் தங்கம் கொண்டு அவர்கள் உருவாக்கியுள்ளார்கள். ஒரு வாகனத்தை உருவாக்க நான்கு மாதங்கள் இவர் எடுத்துக்கொண்டதாக கூறப்படுகிறது. ஒரு நகையை எவ்வாறு பார்த்து பார்த்து உருவாக்குவார்களோ அதுபோல இந்த இ பைக்கையும் அவர்கள் பார்த்து பார்த்து உருவாக்கியுள்ளனர். இதனை பற்றிய டெக்னிக்கல் அம்சங்கள் இதுவரை இன்னும் வெளியிடப்படவில்லை. இதன் டிசைன் பற்றிய தகவல் மட்டுமே நமக்கு வெளியாகி உள்ளது. இந்த இ பைக் ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விற்பனைக்கு அறிமுகப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அறிமுகமாகும் போது நாற்பத்தி நான்காயிரம் அமெரிக்க டாலர் என்ற விலையில் விற்பனைக்கு அறிமுகமாக வாய்ப்பு உள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சம் ஆகும். இந்த ஹெர்சாக் இ பைக்கை வாங்குபவர்களுக்கு அந்நிறுவனம் பிரத்யேகமாக கேவியர் டிசைனில் வடிவமைக்கப்பட்ட ஐபோன் ஆறு போனை இலவசமாக வழங்க முடிவு செய்துள்ளது. இவ்வளவு காஸ்ட்லியான இந்த தங்கத்தால் செய்யப்பட்ட சைக்கிளானது கமர்ஷியல் மார்க்கெட்டுக்கு வரப்போவதில்லை என்பது ஆச்சரியமான செய்தி. பெரும்பாலும் இந்த பைக் விற்பனைக்கு வரும்போது அது ஏலத்திற்கு விடப்பட அதிகமான வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரம் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான தயாரிப்புகள் மட்டுமே தயாரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. விலையுயர்ந்த பொருட்கள் எப்பொழுதும் மிகவும் குறைவான எண்ணிக்கையில் தானே இருக்கும். சிங்கம் எப்பொழுதும் தனித்து தானே வரும், பன்றிகள் தானே கூட்டமாக வரும் என்று சொல்வதைப் போல விலையுயர்ந்த இந்த இ பைக்குகள் ஒரு சிலவை மட்டுமே வெளியிடப்படும் என்றும் அதுவும் ஏலத்தில் தான் விடப்படும், விற்பனைக்கு வராது என்றும் ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டை எதிர்பார்த்து நாம் நோக்கி இருக்கிறோம் என்ற உண்மையை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.